பாரதியார் உலகவி அகத்தில் அன்பும் என தொடங்கும் பாடலை பாடியவர் யார்? பாரதிதாசன். உன்னையே நீ அறிவோ அறிவாய் என்று கூறியவர் யார்? சாக்ரடீஸ். இந்திய மாநகரை ஆண்டு வந்தவர்கள் யார்? பாண்டவர்கள். மடப்பிடி என அழைக்கப்படுபவர்கள் யார்? பாஞ்சாலி. பாஞ்சாலி சபதத்தின் நூல் அமைப்பு யாது? இரண்டு பாகம் மற்றும் ஐந்து சருக்கங்கள் மற்றும் நானூற்றி பன்னிரண்டு பாடல்கள். பாஞ்சாலி சபதத்தின் நூல் அமைப்பு இரண்டு பாகம் கூட்டல் ஐந்து சருக்கம் கூட்டல் நானூற்றி பன்னிரண்டு பாடல்கள். பாஞ்சாலி சபதத்தில் இடம்பெற்றுள்ள ஐந்து சுருக்கங்கள் சருக்கங்கள் யாவை? சூழ்ச்சி சருக்கம், சூதாட்டச் சருக்கம், அடிமை சருக்கம், துகிலுரிதல் சருக்கம், சபதச் சருக்கம் ஆகிய ஐந்து சருக்கங்கள். திருதராட்டிரன் தம்பி யார்? பாண்டு மற்றும் விதுரன். பாரத தன் நாட்டிலே நாமச் செய்த துணைபுரியும் பாவியேன் என்று கூறியவர் யார்? விதுரன். எந்த நூற்றாண்டை உரைநடை காலம் என்று அழைக்கப்படுகிறது? இருபதாம் நூற்றாண்டு. யாருடைய கவிதைகள் இருபது நூற்றாண்டின் கவிதை மறுமலர்ச்சிக்கு வித்திட்டது என கூறப்படுகிறது? பாரதியார் கவிதைகள். யாருடைய கவிதைகள் தமிழ், தமிழர், தமிழுணர்வு, சமுதாய மறுமலர்ச்சி, பெண்ணடிமை, திராவிட இயக்க சிந்தனை, பொது உடைமை ஆகியவற்றை பற்றி கூறுகின்றன? பாரதிதாசன். மன்னர்களை மட்டுமே மகிழ்வித்து வந்த கவிதை மரபை மாற்றிய எளிய மக்களை நோக்கி கவிதை கருவியை திருப்பி அமைத்த பெருமை எந்த புலவரை சேரும்? பாரதியார். பிற நாட்டு நல்லறிஞர் சாத்திரங்கள் தமிழ் மொழியில் பெயர்த்தல் வேண்டும் என்று கூறிய கவிஞர் யார்? பாரதியார். அமெரிக்க கவிஞர் வால்ட் விட்மனின் சாயலில் வசன கவிதை எழுதியவர் யார்? பாரதியார். யாருடைய கவிதைகள் கற்போரை களிப்பில் ஆழ்த்துவன என்று கூறப்படுகின்றன? கவிமணி அவர்களின் கவிதைகள். எல்லாருக்கும் எல்லாம் என்றிருப்பதன் இடம் நோக்கி நடக்கின்ற சிந்தவையாம் என்று பாடியவர் யார்? பாரதிதாசன். எங்கள் பகைவர்கள் எங்கே மறைந்தார் இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதல் கண்டே என்று பாடியவர் யார்? பாரதிதாசன். கல்லை பிசைந்து கனியாக்கும் செந்தமிழின் சொல்லை மணியாக தொடுத்தவனும் நீதானே என தாலாட்டு பாடியவர் யார்? கவிமணி. மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திட வேண்டும் அம்மா என்று பாடிய புலவர் யார்? கவிமணி. சாலைகளில் பல தொழில்கள் பெருக வேண்டும், சபைகளிலே தமிழ் எழுந்து முழங்க வேண்டும் என்று பாடியவர் கவிமணி. காந்திய கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் யார்? நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கனார். பாட்டாளி மக்களது பசிதீர வேண்டும் என்றே மேகத்தின் விசைதீர வேண்டும் என்று பாடியவர் யார்? நாமக்கல் கவிஞர். யாருடைய கவிதைகளில் வரலாற்றுச் செய்திகளும் இலக்கண விளக்கங்களும் பாடல்களின் இடையே கலந்து வருகின்றன? சுரதாவின் கவிதையில். சுரதா எந்த கவிஞரை ஓம ஓமையாக பாவித்து செய்யுள் இயற்றியுள்ளார்? மறைமலை அடிகளார் அவர்களை. அதாவது சுரதா என்ற கவிஞர் அவர் மறைமலை அடிகளார் அவர்களை பாவித்து செய்யுள் இயற்றியுள்ளார். ஓமையாக பாவித்து மறைமலை அடிகளார் அவர்களை ஓமையாக பாதித்து பாவித்து சுரதா அவர்கள் கவிதை இயற்றியுள்ளார். சுப்புரத்தின தாசன் அவர்கள்.
உவமைக் கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் யார்? சுரதா என்கிற ராசகோபாலன். சுரதா பிறந்த ஊர் எது? பழையனூர். சிர சுரதா பிறந்த ஆண்டு எது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று. சுரதா அவர்கள் யார் மீது கொண்ட பற்றின் காரணமாக தம் பெயரை சுப்புரத்தின தாசன் என்று மாற்றிக்கொண்டார்? பாரதிதாசன் மீது கொன்ற பற்று. அதாவது பாரதிதாசன் அவர்களின் மீது கொண்ட பற்றின் காரணமாக சுரதா அவர்கள் பேதை தன் பெயரை மாற்றி சுப்புரத்தின தாசன் என்று மாற்றிக்கொண்டார். தமிழன் என்றோர் இனமுண்டு தனியே அவருக்கொரு குணமுண்டு என்றும் கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள் என்று கூறி பாடிய கவிஞர் யார்? நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கனார். ஆங்கிலமோ பிறமொழியோ பயின்றுவிட்டால் என தொடங்கும் கவிதையை பாடியவர் யார்? முடியரசன். யாருடைய கவிதைகளில் பகுத்தறிவு நோக்கும் முற்போக்கு சிந்தனையும் தமிழுணர்வு ஆதிக்கம் காணப்படுகிறது? முடியரசன். புதி புதுக்கவிதை இதழ் என கூறப்படும் இதழ் எது? மணிக்கொடி. எழுத்து புதுக்கவிதையை பரவலாக பாரா பாடுபட்டவர்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டனர்? கோவை வானம்பாடி குழுவினர். பாரதிதாசனை தொடர்ந்து இயற்கையின் அழகை எழிலு எழிலுற பிறந்தது படம் பிடித்து காட்டுவதில் யாருடைய கவிதை சிறந்து விளங்குகிறது? வாணிதாசன் கவிதைகள். பாரதிதாசனை தொடர்ந்து இயற்கையின் அழகை எழிலுற படம் பிடித்து காட்டுவதில் யாருடைய கவிதை சிறந்து விளங்குகிறது? வாணிதாசனின் கவிதைகள். புதுக்கவிதை வளர்ச்சியில் போற்றத்தக்க பங்கு வகித்தவர் என்று கூறப்படுபவர் யார்? வள்ளிக்கண்ணன். ஏழையின் குடிசையில் அடுப்பும் விளக்கும் தவிர எல்லாமே எரிகின்றன என்று பாடியவர் யார்? வள்ளிக்கண்ணன். கண்ணதாசனின் இயற்பெயர் யாது? முத்தையா. கண்ணதாசனின் இயற்பெயர் முத்தையா. கண்ணதாசனின் பிறந்த ஊர் எது? சிறு குடல்பட்டி. கண்ணதாசன் பிறந்த ஆண்டு எது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு. கண்ணதாசனின் நெடுங்கவிதை நூல்கள் சிலவற்றை கூறுக. ஆட்டனத்தி ஆதிமந்தி, மாங்கனி, கள்ளக்குடி, மகாகாவியம், இயேசு காவியம் ஆகியன கண்ணதாசனின் நெடுங்கவிதை நூல்கள் சில ஆகும். கம்பர் அம்பிகாபதி வரலாற்றை அடிப்படையாக கொண்டு படைத்த நாடக நூல் எது? ராசதண்டனை. கண்ணதாசனின் புதினங்கள் சிலவற்றை கூறுக. ஆயிரம் தீவு, அங்கையர்கண்ணி, வேளங்குடி திருவிழா. கண்ணதாசனின் எந்த வரலாற்று புதினம் சாகித்ய அகாதமி விருது பெற்றது? சேரமான் காதலி. கண்ணதாசனின் சேரமான் காதலி என்ற புதினம் எந்த ஆண்டு சாகித்ய அகாடமி விருது பெற்றது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. கண்ணதாசன் அவர்கள் நடத்திய இதழ்கள் எது? தென்றல், முல்லை, கண்ணதாசன், தமிழ் மலர். கண்ணதாசனின் கவிதை பொருள்கள் யாது? வாழ்க்கையும் வாழ்க்கையை பற்றிய சிந்தனைகளும். நான் நிரந்தரமானவன், அழிவதில்லை, எந்த நிலையிலும் எனக்கு மரணமில்லை என்று கூறியவர் யார்? கண்ணதாசன். இருட்பகை இரவி இருளென தம்மையும் என தொடங்கும் பாடலை பாடியவர் யார்? மனோன்மணியம் பெ. சுந்தரனார். வாரி களதடிக்கும் வந்தபின் கோட்டை புகும் என தொடங்கும்.